ஒரு அற்புதமான இரண்டாம் ஈத்து ரெட்டின் ஜெர்சி சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த ரெட்டின் ஜெர்சி மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குதுன்னு சொல்ல போகிறோம், கறவை சொல்ல போகிறோம், விலை சொல்ல போகிறோம். இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தாலும் உங்கள் நண்பர்களுக்கு மாட்டை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது ஒரு இரண்டாம் ஈத்து ரெட்டின் ஜெர்சி மாடுங்க. ஒரு செம்புத்து நிறம் கொண்ட மாடு. அதாவது ரெட்டின் கலரும் இருக்குது, அந்த முகத்தில் வந்து கொஞ்சம் பிளாக்கும் இருக்குங்க. ஒரு நல்ல கலர் பேட்சோட ஒரு நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 11 லிட்டர் கறந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு நாளைக்கு 13 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கறவை 100% கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மாடு 9 மாதம் சினையாக இருக்குது. கண்ணினை 10 நாட்களாச்சும் கண்டிப்பாக டைம் எடுத்துக்கணும் நண்பா அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. நல்ல ஒரு அழகான முகலட்சணம் கொண்ட மாடு. கூடவே சுழி சுத்தத்தோடு இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. மாட்டுக்கு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனமும் நல்லா எடுத்துக்குது. அதே மாதிரி நல்ல காம்பு வரிசை கொண்ட மாடுங்க. காம்பு இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். கறவைக்கு ஒரு அடி கூட காலை நகர்த்தாது. அதுக்குமே சேர்த்து நம்ம கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்றாருங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த நீர்மூழ்கிக்குட்டை அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ரஞ்சித் அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. மாட்டுக்கான குணத்தையுமே நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. மாடு எந்த அளவுக்கு சாதுவான மாடு அப்படின்றத. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 47,500 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.